ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. மகாபெரிவாளின் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. ஏதும் வீண் பேச்சு கிடையாது. ஒருவரின் மனம் சத்தியத்திலேயே பிரதிஷ்டையாகிவிட்டால் அவர் வாக்கும் சத்தியமாகிவிடும். இப்படி மனம், மொழி, மெய் அனைத்திலும் சத்திய பிரதிஷ்டையான பரம்பொருள் காஞ்சி மகா சுவாமிகள். அவருடைய பக்தர் குழாமில் டாக்டர் SV Narasimhan என்பவர் முக்கியமானவர். கல்கத்தாவில் வசித்த இவர் மகானை தரிசித்து வந்தவுடன் அவர் இட்ட பல அரும்பணிகளை செய்து கைங்கரிய சிரோமணி என்ற பட்டமும் பெற்றவர். இத்தகைய உத்தமரான நரசிம்மனின் அனுபவங்களைத்தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். நடமாடும் தெய்வம் சென்னை எண்ணூரை அடுத்திருக்கின்ற காட்டுப்பள்ளியில் முகாமிட்டிருந்த சமயம் நரசிம்மன் கல்கத்தாவிலிருந்து அலுவல் நிமித்தமாக சென்னை வந்தார். இவ்வளவு தூரம் வந்துவிட்டு மகானை சென்று தரிசிக்காமல் ஊர் திரும்ப அவருக்கு மனமில்லை. மதியம் 3 மணிக்குள் சென்னை திரும்பியே ஆக வேண்டும் என்ற நிர்பந்தம். எப்படியும் சமாளித்து விடலாம் என்ற முடிவுடன் காலை 10 மணி அளவில் காட்டுப்பள்ளி சென்றார். மகானோ முதல் கால பூஜையில் இருந்தார். பூஜை முடிந்தவுடன் நேராக உள்ளே சென்று விட்டார். ஆனால் ஒரு தொண்டர் மூலம் நரசிம்மனை சாப்பிட்டு விட்டு அங்கேயே காத்திருக்க வேண்டும் என்று செய்தி அனுப்பினார். நரசிம்மனுக்கோ தர்ம சங்கடம், இருப்பு கொள்ளவில்லை. எனினும் குரு ஆணையை மீறவும் முடியாத நிலை. மாலை 5 மணிக்கு மகான் வெளியே வந்து தரிசனம் கொடுத்தார். முதலில் தரிசனம் செய்துவிட்டு பிரசாதம் வாங்கி கொண்டு கிளம்பலாம் என்று எத்தனைக்கையில் சுமார் 150 பக்தர்கள் குழுமியிருந்த கூட்டத்தில் நரசிம்மனுக்கு கடைசியாகத்தான் அழைப்பு வந்தது. அப்போது மணி 6. நரசிம்மனை அருகில் அழைத்து அமரச் செய்து, காத்தால வந்ததிலிருந்து திரும்பி போகவே ரொம்ப அவசரமாக இருக்கே இல்லையா என்றதும் நரசிம்மனுக்கு உடலில் மின்சாரம் பாய்ந்தது போல இருந்தது. மகானிடமிருந்து அடுத்த ஆணை பிறந்தது. நீ கல்கத்தாவில் முக்கியமான இடத்துல ஒரு கட்டிடம் வாங்கி அதில் சாமவேத பாடசாலையை நடத்து, அதுவும் வங்காள மாணவர்களுக்கு பிரத்யேகமாக அது இருக்கணும் என்று சொன்னதோடு இடத்தையும் அவரே தேர்வு செய்தார். லேக் அவென்யூவில் தென்னிந்திய பஜனை சமாஜம் ஒரு கட்டிடத்தில் வாடகைக்கு இருக்கின்றது. அந்த இடம் நல்ல இடம், அதே வாங்கிடும் என்று உத்தரவு தந்தார். ஒரே இடத்தில் பஜனை சமாஜமும் வேத பாடசாலையும் இருக்கும் என்பது மகானின் எண்ணம். ஆனால் நரசிம்மனுக்கோ அதிர்ச்சி. காரணம், லேக் ஏரியாவில் இருக்கின்ற அந்த கட்டிடத்தை வாங்க நிறைய பணம் வேண்டும். இதை அறிந்த மகான், ஸ்ரீ அண்ணாதுரை ஐயங்காட்டம் 50,000 ரூபாயை வாங்கிட்டு வேலையை ஆரம்பி, வசூலாகும் பணத்தில் 50,000 ரூபாய் கடனை அடைக்க ஏற்பாடு செய்யலாம் என்று உத்தரவானது. பெரும் பொறுப்பை தலையில் சுமந்து கொண்டு கவலையோடு மறுநாள் காலை கிளம்பி கல்கத்தா வந்தார். முதல் காரியமாக அந்த கட்டிட சொந்தக்காரர் ஸ்ரீ ஆசுதோஷ் முகர்ஜியுடன் தொடர்பு கொண்டார். மகாபெரிவாள் ஆணையை அவரிடம் தெரிவிக்கும் முன்பே முகர்ஜி சொன்னது நரசிம்மனை பேரதிர்ச்சியில் ஆக்கியது. நேற்று ஒரு கனவு கண்டேன். அதில் காளி என்னை தோன்றி அந்த கட்டடத்தை உங்களுக்கு கொடுத்து விடும்படி ஆணையிட்டாள். நாம் மேற்கொண்டு ஆவண செய்யலாம் என்றார். இதற்கு மேல் என்ன சாட்சி வேண்டும்? அன்னை காளி தேவியும் காஞ்சி மாமுனியும் ஒன்று என்பதற்கு வேறு என்ன சாட்சி வேண்டும்? பிறகு கேட்கவா வேண்டும்? 3 மாதத்தில் அந்த கட்டிடம் வேத பவனம் என்ற பெயரில் இயங்கத் தொடங்கி இன்று கல்கத்தாவில் தலை சிறந்து விளங்குகின்றது. மகானின் சங்கல்பமும் வார்த்தையும் கண்முன் சத்திய உருவம் கொண்டு விளங்கும் என்பதற்கு இது ஒரு சாட்சி. மற்றொரு முறை ஆந்திராவில் ஏலூரு என்ற இடத்தில் மகான் முகாமிட்டிருக்கையில் கல்கத்தாவிலிருந்து பிக்ஷாவந்தனம் செய்ய 50 பேர் நரசிம்மன் தலைமையில் வந்திருந்தார்கள். மாலை ரயில் வண்டியில் அனைவரும் கல்கத்தா திரும்பி போக முன்பதிவு செய்யப்பட்டிருந்தது. மதிய உணவு முடிந்ததும் புறப்பட தீர்மானித்திருந்தார்கள். பிக்ஷாவந்தனத்துக்கு காணிக்கை கொடுத்திருந்த பலரால் நேரில் வர இயலாததால் அவர்களுக்காக மகாபெரிவாள் ஒரு ஆசி செய்தி தர வேண்டும் என்றும், அப்படி மகான் திருவாயால் சொல்வதை ஒளிநாடாவில் பதிவு செய்து கொண்டு கல்கத்தா சென்று அதை ஒளிபரப்பி அனைவருக்கும் பிரசாதம் தர வேண்டும் என்று விரும்பி நரசிம்மன் அதற்கான ஏற்பாடுகளை செய்து மகானிடம் தெரிவித்தார். மதியம் 3:30 மணிக்கு வர சொன்ன மகான் மாலை 5 மணிக்குத்தான் ஆசி செய்தி தர முடிந்தது அவரால். அதை பதிவு செய்து கொண்டு பிரசாதம் வாங்கும்போது மாலை 6:30 மணி ஆகிவிட்டது. இதற்கிடையில் நரசிம்மன் தான் கிளம்புவதற்கு நேரமாகும் என்று கணித்து தன் மனைவியை தவிர மற்றவர்களை கிளம்பும்படி தெரிவித்து மறுநாள் காலை தாங்கள் வருவதாகவும் சொல்லி ஏற்பாடு செய்திருந்தார். நரசிம்மன் நினைத்தபடி மாலை 6:30 மணிக்கு பிரசாதம் கொடுத்த கருணை தெய்வம் கிளம்பி ஊருக்கு போகலாம் என்று உத்தரவு தந்தார். நரசிம்மன், இல்லை, காலையில்தான் போகலாம் என்றிருக்கேன், இப்போ ரயில் போயிருக்கும் என்று சொன்னார். சிரித்தபடியே மகான், போய் பாரு, ரயில் லேட்டாக வந்தாலும் வரலாம் என்று சொன்னார். மகானின் ஆணையை மீற முடியாமல் ஸ்டேஷன் வந்து பார்த்தார். வண்டி 3 மணி நேரம் காலதாமதம். இதுதான் சத்தியசந்தர்களின் மகிமை. ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.